பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு, மகன்யாஸ் மகளிர் மனதில், விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Chloe Swarbrick அவர்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூசிலாந்து பாராளுமன்றத்தில் ஒரு உரையை ஆற்றியிருந்தார். அதில் இஸ்ரேலினுடைய இந்த இனப்படுகொலையை கண்டித்து இந்த போரை எப்படியாவது நிறுத்தணும், அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு எதிராக போர்க்குற்றம் அப்படின்ற அடிப்படையில் அவர்களுக்கான பொருளாதார தடைகளும் சரி, அவர்களுக்கு பல்வேறு விதமான தண்டனைகளும் கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் அவங்க ஒரு உரையை வந்து ஆற்றியிருக்காங்க. பாராளுமன்றத்தில் பேசியது என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த தருணத்தில் ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அது பல நூலகங்களிலும் நிறைய சான்றுகள், ஆய்வுகள், தரவுகள் நிரம்பி கிடக்கின்றன. அதில் கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருப்பது மற்றும் நடப்பது இன அழிப்பு என்று நமக்கு தெல்ல தெளிவாகவே நிரூபித்து காட்டுகிறது. அத்தோடு கடந்த இரண்டரை வருடங்களாக இருபத்தி நான்கு மணி நேரமும் வாரத்தின் ஏழு நாட்களும் எந்த ஒரு அலைபேசியை எடுத்தாலும் நேரடியாக ஒளிபரப்பக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். அதனால் பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த இடத்தில் நான் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்ப உள்ளேன். அது நம்முடைய வேலையின் அர்த்தம்தான் என்ன? இதுவரை இந்த மன்றத்தில் நான் கேட்கப்பட்டது வெறும் அரசியலாகவே இருந்திருக்கிறது. நியூசிலாந்து நாட்டை பொறுத்தவரை உலகில் தலை சிறந்த ஒரு நாடாக இருக்கிறது. நம் மக்களும் தலை சிறந்த ஒரு மனிதாபிமானிகளாக இருக்கின்றன. இன்று அரசின் உறுப்பினர்கள் மற்றும் பிரதமர் கூறிய பதில்களில் இரண்டு தரப்பினருக்கும் வலுவான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது மட்டுமே என்று தெரிகிறது. ஆனால் பேரவைத் தலைவர் அவர்களே, பாலஸ்தீனத்தில் நடப்பதோ இனப்படுகொலைதான். இனப்படுகொலை என்பதுதான் உண்மை, அது உணர்வு அல்ல. ஏதோ இனப்படுகொலை நடப்பதைப் போல் ஒரு உணர்வு ஏற்படுகிறது என்று அதை மறைக்க பார்க்கிறார்கள். பேரவைத் தலைவர் அவர்களே, இனப்படுகொலை குறித்து ஆய்வு செய்யும் நிபுணரான பிரவுன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஓமர் கூறும் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவர் சொல்கிறார், என் வாழ்க்கையில் பாதி காலம் நான் இஸ்ரேலினுடைய இராணுவத்தில் பணியாற்றினேன். பல்வேறு விதமான போர்க்குற்றங்களில் ஈடுபட்டேன். இப்பொழுது நினைக்கையில் அது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீனர் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலையை செய்து வருகிறார்கள். ஆனால் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இனப்படுகொலை குறித்து வகுப்புகளை நடத்தும் ஆசிரியராக அதை கண்டவுடன் அறிய முடிகிறது. இப்படி அவர் குறிப்பிடுகிறார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று நாங்கள் பிரதமரிடம் கேட்டோம், பாலஸ்தீன அரசை மிக அடிப்படை மட்டத்திலாவது அங்கீகரிப்பதில் என்ன தீங்கு நடக்கப் போகிறது? அதற்கான காரணம் என்ன? மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிட்டத்தட்ட இருபது லட்சம் மக்கள் இரக்கமற்று பசியால் கொல்லப்படுகிறார்கள். உணவு உதவிக்காக வரிசையில் நின்றபோது சுட்டு கொல்லப்படுகிறார்கள். இப்படி பல கொடூரங்களின் நடுவில் பிரதமர் மீண்டும் ஹமாஸ் குறித்து பேச தேர்வு செய்தார். முற்றிலும் நிராயுதபாணிகள் கொல்லப்படுகின்ற நேரத்தில் அவர் பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த தர்க்கத்தை பயன்படுத்தினால் இப்பொழுது இந்த அரசு இரண்டு நாடுகள் தீர்வை ஆதரிக்கிறோம் என்று சொன்னாலும் அந்த இரண்டு நாடுகளில் ஒன்றே அங்கீகரிக்க தயாராக உள்ளது. ஆனால் தற்பொழுது இஸ்ரேல் மற்றும் ஐடிஎஃப் பாலஸ்தீன மக்களின் மேல் நடத்தும் இனப்படுகொலை சவாலை பற்றி அதே தர்க்கத்தை பயன்படுத்த விரும்பவில்லை. அப்படியென்றால் இஸ்ரேல் அரசு நிலைத்தன்மையே கேள்வி எழுப்புவது தவறா? மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இது மிக எளிமையான உண்மை. நாங்கள் பின்தங்கியவர்களாகவும் விதிவிலக்காகவும் இருக்கிறோம். இந்த இனப்படுகொலையின் நடுவில் லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் சொந்த நிலத்தில் அகதிகளாக மாறியிருக்கின்றனர். துயரங்களையும் பொருட்படுத்தாமல் உலகில் மிக சில நாடுகளாக நாங்களும் இன்னும் குறைந்தபட்சம் கூட அங்கீகரிக்கவில்லையே என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது. இன்று நூற்றி நாற்பத்தி ஆறு ஐநா சபை உறுப்பினர்கள் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கின்றனர். இது ஐக்கிய நாடுகள் சபையின் நான்கில் மூன்று பங்காகும். கடந்த சில வாரங்களாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், யுனைடெட் கிங்டம் ஆனாலும் சரி, கனடாவாக இருந்தாலும் சரி, பிரான்ஸாக இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியா, இந்த நாடுகள் அனைத்தும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க முன் வந்துள்ளது. ஆனால் நம்முடைய அரசோ செய்ய முடிந்தது ஒரே ஒரு விஷயம்தான், செயல் திட்டம் மட்டுமே. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மனித உரிமைகள் நிபந்தனை அடிப்படையில் வழங்கக்கூடாது. யாராவது உங்களை தகுதியானவராக நினைத்தால் கிடைக்கும் ஒன்றல்ல. நீங்கள் மனிதராக இருப்பதாலேயே கிடைக்கக்கூடிய ஒன்று மனித உரிமை. உங்களை பாதிக்கும் போது மட்டுமே மனித உரிமைகளை கவனித்தால் அதை இழப்பது மிகவும் வேகமாக நடக்கும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது மட்டுமே போதாது. கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நாம் செய்ய வேண்டியது அது. நாம் இனப்படுகொலை ஒப்பந்தத்தை பின்பற்ற வேண்டும். அதாவது அது நடைபெறுவதற்கு முன்பே அதை தடுக்க எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்ய வேண்டும். எனவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இஸ்ரேலின் போர்க்குற்றங்களுக்கு தடை விதிக்க நான் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு தடை மசோதாவை இந்த அவையில் முன்வைக்கிறேன். அரசாங்கம் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் மீண்டும் கூறுகிறேன். அரசின் ஆதரவு எம்பிக்களான அறுபத்தி எட்டு பேரில் எங்கள் ஆறு பேருக்கு மட்டுமே முதுகெலும்பு இருக்கிறது என்பதையும் வரலாற்றின் சரியான பக்கத்தில் நாம் நிற்க முடியும் என்பதையும் இந்த அவையில் நான் கூற இருக்கிறேன். நன்றி.
Mister Speaker, I guess at this point in time, the question really has to be asked, what words are left? We have libraries and libraries and libraries worth of evidence and research and data that tells us that what is happening in Palestine and has been happening for the last seventy-six years is ethnic cleansing. It is apartheid. It is genocide. And then there are the live streams that are now being delivered to all of our cell phones twenty-four seven over the last better part of two years. Mister Speaker, my question for this place is, what the hell is the point of our jobs? Because so far all I have heard from contributions is the blame game. New Zealanders, Mister Speaker, the world, Mister Speaker, deserves so much better than that. We hear from members of the government and from the Prime Minister in response to our questions today that this is all just a matter of strongly held views, apparently on both sides. But, Mister Speaker, genocide is a fact, not a feeling. Omer Bartov, a professor of Holocaust and genocide studies at Brown University, says, and I quote, "My inescapable conclusion has become that Israel is committing genocide against the Palestinian people. Having grown up in a Zionist home, lived the first half of my life in Israel, served in the I D F as a soldier and officer, and spent most of my career researching and writing on war crimes and the Holocaust, this was a painful conclusion to reach, and one that I resisted as long as I could. But I have been teaching classes on genocide for a quarter of a century. I can recognize one when I see one." Mister Speaker, we asked the Prime Minister today what the harm could possibly be of recognising in the most basic sense Palestinian statehood. And frankly, Mister Speaker, he could not answer the question. Instead, in the face of half a million people being consciously and intentionally starved to death after being mercilessly carpet bombed and sniped as they line up for food aid, the Prime Minister decided to appeal once again to Hamas. In the face of innocent people being slaughtered, he appealed to, but what about the terrorist organisation?
So, Mister Speaker, to use that rationale and to use that logic in response, this government is willing so far to seemingly only recognise one of the two states and the two-state solution that is supposedly arguing for. Yet it is not willing to apply the same rationale with regard to terroristic violence, the likes of the genocidal campaign which Israel and the I D F is currently <laughs> raining down on the Palestinian people. How is that not the basis for the same questions to be asked about the statehood of Israel? Mister Speaker, then there's just the bald-faced facts. We are a laggard, we are an outlier, and it is not only appalling in the face of this genocide and of the merciless slaughter of these innocent people after having been made refugees in their own land, but we are one of the very few countries in the world who so far refuse to acknowledge the absolute bare minimum. a hundred and forty-six U N member states currently recognise Palestinian statehood. That is three quarters of the United Nations membership. And so far over the last few weeks, we have seen that the United Kingdom, Canada, France and Australia have all moved to commit their intent. But so far, all our government can seem to do is commit to a process. Mister Speaker, it utterly beggars belief. Human rights should not be conditional. We don't get human rights because somebody else decides that we are worthy, but we get them because we are human. The best way to lose your own human rights is to care about them only when it impacts and affects you. But, Mister Speaker, we have so much further to go than merely recognising the statehood of Palestine as we should have done seventy-six years ago. We can and we must uphold the Genocide Convention, which means doing everything that we can to prevent a genocide before it occurs. So, Mister Speaker, I will reiterate my call for the government to pick up our unlawful occupation of Palestine sanctions bill and to sanction Israel for its war crimes. If we find six of sixty-eight government M Ps with a spine, we can stand on the right side of history.
That is.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.